வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த நாளும் வருகின்ற எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக, சிறப்பான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வீடியோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 23 போட்டியாளர்கள் இந்த Bigg Boss Tamil சீசன் 7க்கு வந்து போனார்கள். அந்த 23 பேரில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ரோட்டில் அவங்களோட வீடு இல்லாமல் அவங்களுக்கு சொந்தமான இல்லை சொந்தமான நபர்கள் வைத்திருக்கிற வீடுகளோ இல்லை ப்ராப்பர்ட்டியோ அது இல்லாமல் பொது இடம், பப்ளிக் இடம் அண்ட் இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடங்கள் மக்களோட மக்களாக போய் மக்களை மீட் பண்ணது அப்படின்னா அது ஒரே ஒரு நபர் தான். அந்த ஒரு நபர் தான் 19 கோடி ஓட் வித்தியாசத்தில் சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லேயே 19 கோடி ஓட்டுன்றது இதுக்கு முதல் யாருக்குமே கிடைக்கல. ஃபினாலேல ஃபார் the first time 19 கோடி ஓட்டு எடுத்து சாதனை படைத்தது. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து ஃபார் the first time இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாலும் டைட்டில் அடிக்கலாம் அப்படின்னு காமித்து சரித்திர சாதனை படைத்த நபர் அர்ச்சனா அவர்கள் தான். ஸோ அந்த மக்கள் எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணார்களோ, மக்கள் ஓட் பண்ணார்களோ அந்த நபர் மட்டும்தான் இப்போ வரைக்கும் இவ்வளவு நாள் பிக் பாஸ் முடிஞ்சு 3 கிழமையில மக்களை வந்து மக்களோட இடத்துல மீட் பண்ணியிருக்காங்க. வேற யாருமே அப்படி வந்து பண்ணல. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசணும், பேசிடலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண ஒரு விடயம், அந்த அக்கறை இருக்கு பாருங்க வேற மாதிரி, அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்னொரு போட்டி, அது தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் அர்ச்சனா மேமோட அக்கறை, அந்த ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க வேற மாதிரி. என்ன அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி ஸ்மோக் பார்பிக்யூ அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. அழைப்புதல் அவங்களுக்கு கிடைச்சிது, அங்கே போய் அவங்க சிறப்பிச்சிருப்பாங்க. புறம்பேட்டையில் இருக்கு. வேற லெவலில் அந்த ஃபங்க்ஷன் வந்து மக்கள் கொண்டாடி இருந்தார்கள். அந்த வீடியோக்களை அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க, பாருங்க. தரமான ஒரு இடம், சரிங்களா? ரெண்டாவது இடம் வந்து லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரிஸ், அங்கேயும் அர்ச்சனா மேம் அவர்கள் போய் சிறப்பித்திருந்தாங்க. அதுவும் வந்து மக்களால் அந்த இடமும் சரி, அந்த ஒரு ஃபங்க்ஷனும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த என்ட்ரியே வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோக்களும் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்கள இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க, பாருங்க, சரிங்களா? ஓகே, அப்போ இந்த வயிறு எரிபவர்கள், பொறாமை பிடித்தவர்கள், அதான்ப்பா அந்த புள்ளி கேங்கு. அப்போ அவங்க வந்து என்ன சொன்னா கூட்டம் இல்லை, கூட்டம் கம்மியா இருக்குன்னு. அதுல உண்மை என்ன அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இங்க போறாங்க அப்படின்றது ஈவன் சோஷியல் மீடியாவில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ், பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் அவங்களுக்கே முதல் நாள் தான் தெரியும். ஒரு 28 32 மணித்தேலங்களுக்கு முதல் தான் தெரிய வரும். காலையில தான் வீடியோக்களை போட முடியும். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் வந்து 1.5 மில்லியன் இருக்கு. அவங்க ஒஃபிஷியலாக அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த தகவலை சொல்லலை, சரிங்களா? ஏன்னா அவங்க சொல்லியிருந்த கதை வேற. ஏன்னா எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் 10:30க்கு, இன்னொரு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு. எல்லாமே வந்து பிஸியான ஒரு டைம். அதுவும் மக்களும் சரி, ஒன்று வந்து ரோட்டு, பாடசாலை time, college time, work time, அப்படி காலை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் இருக்கிற இடத்துல தள்ளி வீடுகள் இருக்கு, வேலை முடிஞ்சு வருபவர்கள், ஈவன் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போவார்கள், அப்படியான ஒரு இடம். ஸோ அர்ச்சனா அப்படின்றவங்க எப்பயுமே தன்னுடைய நல்லதை மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு இதனால என்ன மாதிரி நல்லது நடக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் என்று நினைப்பவர் தான் தலைவி அர்ச்சனா அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள். அதனால தான் அவ்வளவு கோடி ஓட்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் நினைச்சது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா 10 மடங்கு கூட்டம் வந்திருக்கும், குறைஞ்சது 1000 பேராவது வந்திருப்பாங்க. அப்போ அந்த 1000 பேருன்னா அங்கே டிராஃபிக் பிரச்சனை வரும், போக்குவரத்து பிரச்சனை வரும், பல பேரோட அன்றாட செயற்பாடுகள் பாதிக்கும், சரியா? அங்கே நிற்கிறாங்க தலைவி. ஸோ அதனாலேயே அவங்க இதை வந்து ஒரு சீக்ரெட்டாக வச்சு அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்பையும் 100க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இருந்தார்கள். அப்போ சொல்லி போட்டு வந்திருந்தா கணக்கு வேற, கதை வேற. இதனால தான் அவங்கள பல பேர் தலைவி என்றாங்க. இத்தனை சீசன் நடந்தாலும் யாருக்கும் கிடைக்காத பிளஸ்ஸிங் கிடைச்சது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தான். சாதனைகள் பண்ணது அர்ச்சனா அவர்கள் தான். அதற்கு காரணம் இந்த எண்ணம், இந்த பொது சிந்தனை, இந்த நல்ல சிந்தனை, சரிங்களா? தலைவி வேற லெவல். ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுடைய இது வந்து ஒரு அப்டேட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்னொரு போட்டி, இப்போ கலாட்டால வந்து ட்ரீம் க்ரஷ் 2024 அப்படின்ற ஒரு ஃபேமஸான ஒருத்தங்க வந்து பண்ணுறாங்க. அதுவும் வந்து வாக்கெடுப்புகள் தான். அதில் அப்படி ஒரு விடயம் நடக்கின்றது அப்படி என்பதே அர்ச்சனா மேம் ரசிகர்கள் பல பேருக்கு தெரியாது, சரிங்களா? அப்படி இருந்தும் அர்ச்சனா மேம் அவர்கள் தான் நாங்கள் முதலிடம். எனக்கு தெரிஞ்சு 92% அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு தெரியாது இப்படி ஒரு ஓட்டுன்னு போய் கொண்டிருக்கு, இப்படி ஒரு போட்டி ஒன்று போய் கொண்டிருக்குன்னு. ஆனால் அப்படி தெரியாமலே அர்ச்சனா மேம் மீதி இருக்கிற ரசிகர்கள் 8% ரசிகர்கள் டாப்பில் வச்சிருக்காங்கன்னா அர்ச்சனா மேமோட அந்த ரசிகர்களோட பலத்தை பாருங்க, அவங்களோட ரேஞ்சை பாருங்க, என்ன போல வாழ்க்கை. ஸோ நீங்கள் வந்து கூகுளில் கலாட்டா ட்ரீம் கிரஷ் 2024 அப்படின்னு அடிச்சா வரும். பாருங்க, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. அவங்களுடைய இந்த நல்ல எண்ணங்கள் தான் தலைவி அவர்களை டாப்பில் வந்து வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, அடுத்தது மூணாவது விடயம். ஸோ இந்த Bigg Boss Tamil season 7 முடிஞ்சு 3 வீக் ஆச்சு. இன்னையோட மொத்தம் 23 பேர் போயிருந்தார்கள். அதில் மக்களால் தேர்வு தேர்வு செய்து 19 கோடி பேர் ஓட்டை போட்டு டைட்டில் வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டும்தான் மக்களை தேடி சென்று பொது வழிகளில் பொதுமக்களோட அவங்க கிட்ட பேசி அவங்கள சிறப்பித்து அவங்க கூட செல்ஃபி எடுத்து அவங்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக சொல்லி அந்த மக்களோட மக்களை மீட் பண்ணது, மக்களிடத்துல மக்களை மீட் பண்ணதுன்னா தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டும்தான். மீதி 22 பேருமே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள்ல இல்லை அப்படின்னா இந்த ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்க அக்கா 10 மணிக்கு வருவாங்க ஸ்பேஸுக்கு. நான் இந்த அமௌண்ட் போதுமா, ஒரு 100 பேரை அமௌண்ட்ல கொண்டு வாங்க, எங்களோட அக்காவோட ப்ரொஃபைல் பிக்சரை போட்டு கொண்டு வாங்க, இந்த வார்த்தைகளை சொல்லி பாராட்டுங்க, தளபதியை மிஞ்சிட்டாங்க, கமல்ஹாசனை மிஞ்சிட்டாங்கன்ற வார்த்தைகளை சொல்லுங்க அப்படின்னு இந்த காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க சோசியல் மீடியாவில் மட்டும்தான். இன்னும் சில பேர் என்ன அப்படின்னா சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூ தருவாங்க. அதுவும் ப்ரீ பிளானட் இன்டர்வியூ, கேள்வியெல்லாம் மனப்பாடமாகி போட்டு கேள்வியை பார்த்துட்டு பதிலையும் பாடமாக்கிட்டு தான் போவாங்க இந்த நிக்ஷனை போல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்களை டிரெக்டா மக்களோட இடத்துக்கு தேடி சென்று மக்களோட மக்களா கலந்துக்கிட்டு மக்களோட கேள்விகளுக்கு துணிச்சலா பதில சொன்னதும் மக்களை இவங்க கொண்டாட மக்கள் இவங்களை கொண்டாடினது அப்படின்னா அது அர்ச்சனா மேம் அவர்கள் தான். வேற யாருக்கும் அந்த கட்ஸ் இல்லை, யாருமே இது வந்து பண்ணல. ஆல்ரெடி பிரதீபன் அவர்கள் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் வந்து கோவாக்கு போய் அங்கே இருக்கிற மக்களோட மீட் பண்ணி அண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நிறைய பேர் எடுத்தாங்க. ஸோ இப்போ இந்த கடைசியாக அந்த இருந்தாங்கல்ல 6-7 பேர், அதுலேயும் சரி இந்த ஷோவில் வந்ததுலேயும் சரி அர்ச்சனா மேம் அவர்கள் அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்கள், இந்த 2 பேருக்கு தான் அந்த கட்ஸ் வந்து இருந்திருக்கு. சரிங்களா? அதோட உண்மை என்னன்னா அவங்க தான் உண்மையாக இருந்திருக்காங்க, மக்களுக்கு துரோகம் பண்ணாமல் இருந்திருக்காங்க, மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாமல் இருந்திருக்காங்க. சரிங்களா? இதான் காலம் போட்டு காமிக்கிற ஒரு இது ஒன்று. கண்டிப்பா இதை நான் பேச ஆசைப்பட்ட மக்களை, சில பேர் வந்து என்ன அப்படின்னா இந்த மக்களை மீட் பண்ண பூர்ணிமா, மக்களை மீட் பண்ண மாயா, மக்களை மீட் பண்ண விசித்ரா, எங்க எங்க மீட் பண்ணாங்க? ஸ்பேஸில், ட்விட்டர்ல, யூடியூப்ல. ஏண்டா மக்களை மீட் பண்ணணும்னா நீ டைரக்டா ஃபேஸ் பண்ணு, பொது வெளியில பொதுமக்களை மீட் பண்ணு, அதுதான் மக்களை மீட் பண்றதுன்றது. சோசியல் மீடியால மீட் பண்றதெல்லாம் அது இந்த டெக்னாலஜியில என்னவோ பண்ணலாம், எவ்வளவோ பண்ணலாம். அதைத்தான் இந்த புள்ளி கேங் பண்ணுது. பட் மக்களை கெத்தா கரெக்டா ரைட்டான வேலை மீட் பண்ணல அப்படின்னா அந்த பாக்கியம் கிடைச்சது அப்படின்னா எல்லாரையும் மக்கள் வந்து வரைக்குள்ள போய் பார்க்க மாட்டாங்க, பாராட்ட மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று தலைவி விஜய், தலைவி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று வந்து பிரதீப் அண்ணா அவர்கள். சரிங்களா? இது வந்து பல பேர் பேசலை, கண்டிப்பாக நான் இதை அண்டர்லைன் பண்ணி பேச ஆசைப்பட்டேன். நீங்கள் இதற்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? நன்றி.